இந்திய இரயில்வே நாட்டில் ஒவ்வொரு நாளும் பல லட்சம் பயணிகளை அவர்களது இடங்களுக்கு கொண்டு செல்கிறது. பயணிகளின் பாதுகாப்பு மற்றும் வசதிக்கு முன்னுரிமை அளித்து ரயில்வே துறை உரிய முடிவுகளை அவ்வப்போது எடுக்கும். தேவைப்பட்டால் விதிகள் தொடர்பாக சில திருத்தங்களையும் மேற்கொள்ளும். இந்திய ரயில்வே சமீபத்தில் மற்றொரு முக்கிய முடிவை எடுத்துள்ளது. ரயிலில் பயணிக்கும் பயணிகளின் தூங்கும் நேரம் மாற்றப்பட்டுள்ளது. ஏசி மற்றும் sleeper கோச்களில் நடுத்தர மற்றும் பக்க லோயர் பெர்க்களில் அதிக நேரம் தூங்கக்கூடாது என தெரியவந்துள்ளது. இந்த முடிவால் மற்ற berth பயணிகளுக்கு நிம்மதி கிடைக்கும். ரயில் பெட்டியில் ஒருபுறம் மேல், அப்பா, கீழ், லோவர், நடு, மிடில் என மூன்று பெர்த்கள் இருப்பது தெரிந்ததே. ஏசி மற்றும் sleeper பெட்டிகளில் பயணிகளுக்கு நடுத்தர பெர்த்தை ரயில்வே துறை ஒதுக்குகிறது. பயணிகள் இரவில் தூங்குவதற்கு இந்த நடுத்தர பெர்த்தை பயன்படுத்தலாம். ஆனால் இந்த பெர்த்தை கீழே இறக்கினால்தான் கீழ் பெர்த்தில் பயணிகள் உட்கார முடியும். மறுபுறம், நடுத்தர, மிடில் berth பயணிகள் ஒதுக்கப்பட்ட நேரத்தை விட அதிக நேரம் தூங்குகிறார்கள். இதனால் கீழ் மற்றும் மேல் berth பயணிகள் உட்கார முடியாமல் சிரமப்படுகின்றனர். இது தொடர்பாக பயணிகளிடமிருந்து அடிக்கடி புகார்கள் வந்ததை அடுத்து ரயில்வே துறை சமீபத்தில் ஒரு முடிவை எடுத்துள்ளது. நடுத்தர berth பயணிகளின் தூக்க நேரத்தை குறைக்கிறது. இதற்காக இந்திய ரயில்வே வர்த்தக கையேட்டின் முதல் தொகுதியின் 652வது பாரா திருத்தப்பட்டுள்ளது. ரயில்வே துறையின் சமீபத்திய திருத்தங்களின்படி sleeper மற்றும் ஏசி பெட்டிகளில் நடுத்தர berth ஒதுக்கப்பட்ட பயணிகள் 8 மணி நேரம் மட்டுமே தூங்க வேண்டும். முன்பு இந்த நேரம் 9 மணி நேரமாக இருந்தது. இரவு 9 மணி முதல் காலை 6 மணி வரை தூங்க முடியும். இப்போது நடுத்தர பெர்த்தை இரவு 10 மணிக்கு பிறகுதான் திறக்க வேண்டும். காலை 6 மணிக்குள் பயணிகள் நடுத்தர பெர்த்தை மூட வேண்டும். மிடில் berth பயணிகள் பகலில் தூங்கக்கூடாது. இதன் மூலம் கீழ் berth பயணிகள் 8 மணி நேரத்திற்கு பிறகு நடுத்தர பெர்த்தை மூடுமாறு கேட்க உரிமை உண்டு. இந்த விதியை கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும் என ரயில்வே துறை தெரிவித்துள்ளது. பக்கவாட்டு, சைடு, லோயர் berth விதிகளிலும் ரயில்வே துறை மாற்றம் செய்துள்ளது. பக்கமேல் பெர்த்தில் உள்ள பயணிகள் பகல் நேரத்தில் கீழ் பெர்த்தில் அமரலாம். இந்த விதி ஆர்ஏசி டிக்கெட் பயணிகளுக்கும் பொருந்தும். இருப்பினும் இரவு 10 மணி முதல் காலை 6 மணி வரை பக்கவாட்டு மேல், சைடு அப்பா berth பயணிகள் அமர அனுமதிக்கப்படுவதில்லை. இந்திய ரயில்வே இந்த berth விதிகளில் சிலவற்றில் விதிவிலக்கு அளிக்குமாறு பயணிகளை கேட்டுக்கொண்டுள்ளது. மாற்றுத்திறனாளிகள், கர்ப்பிணிகள் மற்றும் நோய்வாய்ப்பட்டவர்கள் நீண்ட நேரம் தூங்க சக பயணிகள் அனுமதிக்க வேண்டும் என்று ரயில்வே நிர்வாகம் கூறியுள்ளது.